எதிலும் நன்மை. ஒரு காட்டில் நிறைய மரங்கள் இருந்தன. அவற்றுள் ஒரே ஒரு மரத்தை தவிர மற்ற மரங்கள் நேராகவும் உயரமாகவும் வளர்ந்திருந்தன. அந்த மரம் மட்டும் வளர்ந்து வளைந்து வளர்ந்து குட்டையாக காட்சியளித்தது. மற்ற மரங்களை பார்த்து அது பொறாமைப்பட்டது. எல்லா மரங்களும் நேராக உயரமாக வளர்ந்து உள்ளன. பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக உள்ளது. நான் மட்டும் வளைந்து வளைந்து குட்டையாக அவலட்சணமாக உள்ளேன் என்று நினைத்து துன்பமடைந்தது. மரம் வெட்டுபவர்கள் பலர் அந்த காட்டிற்குள் நுழைந்தார்கள். அங்கிருந்த மரங்கள் எல்லாம் கோடாரியால் வெட்டி வீழ்த்தினார்கள். நேராக நெடிந்து வளர்ந்திருந்த மரங்கள் அனைத்தும் சாய்ந்தன. வளைந்திருந்த அந்த மரத்தின் அருகே வந்தான் ஒருவன். இந்த மரம் நமக்கு பயன்படாது. நேரான பலகைகள் எதுவும் கிடைக்காது. இதை வெட்ட வேண்டாம் என்றான் அவன். மற்றவர்களும் அங்கிருந்து சென்றனர். தன் அவலட்சணமே தன்னை காப்பாற்றியது என்று மகிழ்ச்சியடைந்தது மரம். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.